வாக்குத்திருட்டு, வாக்காளர் பட்டியல் நீக்கம் போன்றவற்றை பற்றி மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி எழுப்பும் எச்சரிக்கை ஜனநாயகத்திற்கு ஏற்படுத்தும் அச்சுறுத்தலை அடிக்கோடிட்டு காட்டுவதாக விஜய் வசந்த் எம்பி தெரிவித்துள்ளார். இந்து ஆங்கில நாளிதழில் இன்று வெளியான கட்டுரையை கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் தனது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். பீகாரின் அவதூறான நீக்கப்பட்ட வாக்காளர் பட்டியல்கள் குறித்து சீனிவாசன் ரமணி எழுதிய இந்த கட்டுரையை தவறவிடாதீர்கள் என்று அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த கட்டுரையின் தர ஆய்வு சில தொகுதிகளில் அசாதாரணமான வாக்காளர் நீக்கங்கள் இருப்பதையும் இளம் வாக்காளர்கள் கூட இறந்துவிட்டதாக குறிக்கப்படுவதையும் அம்பலப்படுத்தி இருக்கிறது என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த கண்டுபிடிப்புகள் இந்த வழக்கை விசாரிக்கும் போது உச்சநீதிமன்றத்தின் கவனத்திற்கு உரியவை என்றும் விஜய் வசந்த் கூறியுள்ளார். வாக்காளர்கள் நீக்கப்படுவதற்கு முன்பு எவ்வாறு சரிபார்க்கப்பட்டனர், குறிப்பிட்ட பகுதிகளில் முரண்பாடுகள் குவிந்து இருப்பது ஏன், பெண்கள் மற்றும் இளைஞர்கள் விகிதாச்சாரம் அற்ற முறையில் பாதிக்கப்படுவது ஏன் என்பன போன்ற பல முக்கிய கேள்விகள் இந்த கட்டுரையில் எழுப்பப்படுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையம் பூத் மட்டத்தில் நீக்கங்களை உடனடியாக மறுபரிசீலனை செய்ய வேண்டும், தவறாக நீக்கப்பட்ட வாக்காளர்களை மீட்டெடுக்க வேண்டும், கோரிக்கைகள் மற்றும் ஆட்சி முறைகளுக்கான காலத்தை நீட்டிக்க வேண்டும் என்பனவற்றை விஜய் வசந்த் வலியுறுத்தியுள்ளார். இந்த சூழலில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல்காந்தி எச்சரிக்கை எழுப்புவது மிகவும் சரியானது என்றும் இதுபோன்ற வாக்காளர் பட்டியல் நீக்கங்கள் ஜனநாயகத்திற்கு ஏற்படுத்தும் அச்சுறுத்தலை அடிக்கோடிட்டு காட்டுவதாகவும் தனது பதிவில் விஜய் வசந்த் தெரிவித்துள்ளார்.